ஆசைப்பட்ட வேலையை தான் நம்ம செய்ய வந்திருக்கிறோம். அந்த கஷ்டமாக கஷ்டமாக நினச்சோம்னா அப்புறம் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அப்போ அந்த வழியை நம்ம வந்து சொல்கிறப்ப, திரைப்படமாக இருக்கிறப்ப வந்து அந்த வழிக்கு பேர் கரெக்டாக கழுமரன்னு இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி இருக்கிற சினிமாவில் வந்து சில பேர் எல்லாமே ஜெயிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட படம் அங்கீகாரங்கள்லாம் பட்டு எதுவுமே இல்லை, வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. ஆனால் அவங்களுக்கு அந்த பேர் மட்டும்தான் இருக்குது. அப்போ அப்படி இருக்கிறப்ப வந்து அப்போ எப்படி ஜெயிக்க முடியும்? அப்போ வலிகளை சுமக்கல, அவங்க வலிகளை சுமக்கல. வந்தாங்க, பார்த்தாங்க, பண்ணாங்க, ஓகே நான் ஒரு அப்படின்ட்டு போகிறப்ப வந்து ஜெயிக்கிறதுக்கு வழியே இல்லையே. அப்போ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த படத்தை பார்க்குறப்ப இத்தனை வலிகளை சுமந்துருக்கிறாங்க. ஒவ்வொரு இயக்குநர்களும் இந்த படம் பார்க்குறப்ப கண்டிப்பாக அடா பாவி, இது என்னோட எங்கள் அம்மா எனக்கு பொண்ணாக பிறந்து என்னை எங்கெங்கெல்லாம் வந்து என்னோடய ஆல்பங்கள் வந்து வீசப்பட்டுச்சோ அந்த கம்பெனியில் என்னை வந்து கூப்பிட்டு உட்காந்து பேசினாங்க. சில கம்பெனியில் சில எங்கெங்கெல்லாம் போய் வாசலில் நின்றுருக்கிறனோ, ஏய் டைரக்டர் வராங்க அப்படின்னு ஓடிடுவோம், முக்கில் போய் நிற்போம் செருப்பு இல்லாமல். இப்போ அந்தந்த கம்பெனியில் எல்லாமே வந்து என்னை கூப்பிட்டு அவருக்கு உள்ளே வந்துட்டாரா, முன்னே வந்துட்டாரா, இப்போ வந்துட்டாரா அப்படின்றலாம் கேட்ட கம்பெனி எல்லாமே இன்றைக்கி நான் பார்த்துட்டேன்.
மக்களே அன்பு வணக்கம். சினிமா அப்படிங்கிறது ஒரு கடல். இந்த சினிமாவில் அறிமுகமாகணும் அப்படின்னா ஒரு சில அவமானங்களை சந்திக்கணும். அதுவே அறிமுகமாகி தனக்குன்னு ஒரு அடையாளத்தை பிடிக்கணும்னா அதை விட பல மடங்கு அவமானங்களை சந்திக்கணும். பல முறை அவமானப்பட்டாலும் இந்த சினிமா தான் எனக்கு கடவுள் அப்படின்னு தன்னுடைய அடையாளத்தை தேடின நம் கண்ணு முன்னாடி பார்த்த ஒரு நபர், இவர் ஜெயிச்சா நம்மளே ஜெயிச்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அப்படி ஒரு பார்த்த நபர் கோட்டாச்சி சார். அப்புறம் அவர் கூட தமிழ் பாரதி சார் மற்றும் பாண்டிச்செல்வம், அதாவது கழுமரம் படத்துடைய டீம் நம்ம கூட இருக்காங்க. Welcome brother, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
எல்லாரும் வணக்கம் வணக்கம்.
அருமையான இன்ட்ரெஸ்டிங்க, அப்படியே கேட்கவே சிலுத்துருச்சு, நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம். சிலிர்த்து போய் சில்லறையை விட்டு இருந்துங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா
எனிவேஸ் உங்களை நாங்கள் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா, நன்றி நன்றி.
ஸோ முதல்ல கழுமரம் அப்படிங்கிற அந்த பட டைட்டிலே வந்து என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியோட தான் இருக்கு. ஏன்னா தமிழ் சார்ந்த ஒரு பெயர், அதற்கு பின்னாடி ஒரு வரலாறு, ஒரு வழி. நீங்கள் திரை பயணத்தில் பல வழிகளை கடந்திருப்பீங்க. அந்த வழிகளை வைத்து ஒரு வழியை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க. இது வழியா இல்லை வழியா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு பல கேள்வி இருக்குது. முதல்ல அந்த கழுமரம் அப்படிங்கிற அந்த பெயர் இருக்கு இல்லையா, அது ஏன் வச்சிங்க? கதைக்கும் அதற்கும் என்ன தொடர்பு அப்படி பேரலாம்?
கதைக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, நம்ம சினிமா அப்படின்றது கஷ்டன்றது நல்லாவே தெரியும். அதை மீண்டு வந்தால் தான் நம்மளுக்கு வந்து வெற்றி. அந்த கஷ்டன்றது ஒரு பெரிய வழி. அதை வந்து நம்ம சந்தோஷமாக எடுத்துக்கணும். ஏன்னா ஆசைப்பட்ட வேலையை தான் நம்ம செய்ய வந்திருக்கிறோம். அந்த கஷ்டமாக கஷ்டமாக நினச்சோம்னா அப்புறம் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அப்போ அந்த வழியை நம்ம வந்து சொல்கிறப்ப, திரைப்படமாக இருக்கிறப்ப வந்து அந்த வழிக்கு பேர் கரெக்டாக கழுமரன்னு இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்குது.
இப்போ சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த வழி கூட எங்களுக்கு இனிமையாக இருக்குங்கிறீங்களா?
ஆமாம்
அப்போ அந்த ஜெயிக்கணுங்கிற அந்த தாகம் என்றைக்குமே தீரலை.
ஆமாம். நம்ம ஆசைப்பட்ட வேலையை செய்ய வந்திருக்கிறப்ப வந்து அது கஷ்டமாக நினைக்கவே கூடாது. அப்போ அப்படி பார்த்தோம்னா நம்ம வந்து ஜெயிக்கவே முடியாது. அந்த கஷ்டத்தை சுகமாக எடுத்துக்கிட்டோம்னா தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்போம்.
முதல்ல ஆக்சுவலி இந்த படம் பொறுத்த வரைக்கும் இப்போ பிப்ரவரி 16 திரையரங்கில் வருதுங்கும் பொழுது இந்த படத்தில் எனக்கு சர்ப்ரைஸாக இருந்தது. நான் அப்படியே ஃபஸ்ட்டு இங்கேருந்து அப்படியே வந்துடுறேன். படத்தோட டைட்டிலே சர்ப்ரைஸாக தான் இருந்தது. அடுத்ததாக கொட்டாச்சி சார் தான் டேரக்டர்னாங்க. டேரக்டரா? எங்க அவர் எங்கங்க டேரக்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி தான் எனக்கு கேட்டோன்னே எனக்கே இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ ஒரு நார்மல் ஆடியன்ஸுக்குமே இருக்கும்ல, கொட்டாச்சி சார் டேரக்டரா? புதுசாக இருக்குல்ல. அந்த மாதிரி உங்கள் ரெண்டு பேருக்கும் எப்படி இருந்தது? அண்ட் ஏன் இந்த டேரக்டருங்கிற ஒரு பாயிண்ட்?
அதான்.
என்ன இப்போ நான் வந்து இயக்குனர், நான் ஸ்மால் ஸ்க்ரீனில் வந்து நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்கேன், எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்திருக்கேன். நான் இயக்குனராக இருந்தேன்னா இதில் நடிகனாக இருக்கேன். நடிகனாக இருந்த கொட்டாச்சி இந்த படத்தில் இயக்குனராக இருக்கிறது இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். இது ஒரு இயக்குனராக இருந்த நான் வந்து ஒரு இயக்கம் ஒருத்தர் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அதில் குறைகளை சொல்லலாம், என்ன இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற யூஸ்வலாக அந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் வரும். போய் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னால் நமக்கு கடுப்பாகும். ஏன்னா உட்காந்துட்டு எவ்வளோ நேரம் இருக்க முடியும், அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. ஆனால் வந்து நான் த்ரூ அவுட் இவர் கூட வந்து நான் கூடயே நிற்க வேண்டிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிது. எப்படி பண்ணுறான்னு பார்த்தேன். இப்போ கொட்டாச்சி பொறுத்த வரைக்கும் யாராவது போய் பண்ணி இந்த இடத்துல இந்த டைரக்டருங்கிற பொசிஷனுக்கு வந்திருக்காருன்னா இல்லை. ஆனால் பல படங்களில் பல இயக்குனர்கள் வேலை செய்கிறத பார்த்துருக்காரு. அவருடைய மகள் நடித்த படங்களுக்கும் அவர் கூட போகும்போது நிறைய இயக்குனர்கள், பெரிய பெரிய இயக்குனர்களோட வேலைகளை பார்த்துருக்காரு. ஒரு ஏகலைவனா அவர்னால வந்து அதை கிராப் பண்ணிக்க முடிஞ்சது. இன்றைக்கி அவர் டைரக்ட் பண்ணுறாருன்னா அதில் ஒரு நேர்த்தி இருந்தது அந்த படத்தில். அதனால் எந்த ஒரு ஃபால்ட்டுமே என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு கூட இருந்து நான் பார்த்தேன். அது முழுக்க முழுக்க அவருடைய படம் இது.
இப்போ நீங்கள் ஒரு இயக்குனராக அவரோட, நீங்கள் இயக்குனர், ஆனால் அவர் படத்தில் நீங்கள் நடிகர் அப்படிங்கும்பொழுது சில சீனை வைக்கும்போது பின்றாம்பா பின்றாம்பா அப்படிங்கிற மாதிரி இதை பார்த்து எப்படி அப்படிங்கிற ஒரு இயக்குனராக நீங்கள் வியந்திருப்பீங்கல்ல. அப்படியே
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மோர் தென் that இதில் வந்து மிகப்பெரிய பெயின் இருக்குது உள்ள. ஒரு இயக்குனராக எங்களுடைய கதையை வந்து இப்போ வந்து இவர் இதை டெடிகேட் பண்ணுறாருன்னா த்ரூ அவுட் இருக்கக்கூடிய எல்லா டேரக்டர்ஸும் இதை டெடிகேட் பண்ணுறாரு. ஏன்னா வந்து ஊர்லேருந்து கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா ஆயிரம் லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க இங்கே. போட்டிகளுக்கு மத்தியில் தான் ஒருத்தன் ஜெயிச்சு வர முடியும். எப்போ நம்ம வந்து நார்மலாக வந்து ஊரில் வந்து நீங்கள் சினிமாவுக்கு போகிறேன்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப டென்ஷன் கொடுத்தாங்க. பெரிய கடல், அந்த கடலில் போய் நீ என்ன பண்ண முடியும், மூழ்கிட்டா என்ன பண்ணுவாங்கன்னு கேள்வி கேட்பாங்க. இப்படி ஒவ்வொரு இயக்குநர்களுக்கு பின்னாடி ஒவ்வொரு கதைகள் இருக்குது, ஒவ்வொரு எலிமெண்ட்டில் சொல்கிறேன். ஆனால் அத்தனையும் தான் கூட இருந்து நண்பர்களை பார்த்தது வச்சது. இவர் வந்தபோது சினிமா எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி சினிமா மாறி இருக்குது, அன்றைக்கி ஒரு குருகுலம்னு ஒன்று இருந்தது, இன்றைக்கி வந்து சாதாரணமாக படிச்சுட்டு பசங்க வந்து டைரக்ட் பண்ணிடுறாங்க. இப்படி பல விஷயங்களை ட்ராவல் பண்ண கொட்டாச்சிக்கு இந்த படத்தில் பல வழிகளை சொல்லியிருக்காரு. பல மக்கள் வந்து இவரோட நண்பர்களே இருப்பாங்க இல்லையா, டேரக்டர்ஸ், அவங்க பட்ட கஷ்டம் இவர் பட்ட கஷ்டம் சொல்லும்போது என்னால் வந்து அதை வந்து லைவாக அதுக்குள்ளே போய் பார்க்க முடிஞ்சதை தவிர அந்த வாவ் ஃபேக்டர் வந்து அப்படி தான் இருந்துச்சு. பெயின்ஃபுல்லான வாவாக இருந்தது அது. அது ஒவ்வொருத்தரும் பார்க்கணும்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கடைசி விவசாயி எடுத்துட்டிங்கன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி வந்து கடைசி விவசாயின்னு ஒரு படம் வரும்போது அதை பற்றி யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. இது என்னடா எல்லாம் புதுமுகமாக இருக்குது, என்ன நடந்துருக்கு. ஆனால் அது மாதிரி இந்த சினிமாவில் இந்த கடைசி விவசாயி என்ன பாதிப்பு உருவாக்குச்சோ சினிமாவில் கழுமரம் அந்த பாதிப்பு உருவாக்கும்.
ஒரு நடிகராக சாதனை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுடைய வேதனையை சொல்கிற படமாக இது இருக்கும்.
உண்மைதான், உண்மைதான்.
நடிகனாக ஒரு அவருடைய சாதனையை வேதனையா அல்லது இயக்குனருடைய?
இல்லை, இயக்குநர்கள் இவரோட நண்பர்கள் இயக்குநர்கள் இருக்காங்களே, இப்போ அவங்களும் இருந்திருப்பாங்க, கூடயே இருந்திருப்பாங்க. இப்போ ஒரு ரூம் எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், அதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து டேரக்டர்ஸாகவும் கூட இருப்பாங்க இல்லையா. அது அவர் சொல்லத்தான் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அந்த வழியெல்லாம் உங்களுக்கு புரியும்.
ஆமாம்.
அதை படம் எடுத்து அதை சித்தரித்து காட்டும்போது பார்த்தீங்கன்னா என்னுடைய கதையை சொல்லியிருக்காங்க, என்னுடைய பிரச்சனையை சொல்லியிருக்கான்.
நாளைக்கு வந்தால் உன்னால் முடியும், எதுவுமே பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் தள்ளி தான் வைக்கணும், முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை உருவாக்கியிருக்காரு இந்த படத்தில்.
அப்போ வந்து ஒரு தனிப்பட்ட நபருடைய உண்மை கதையை படமாக எடுத்து நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
இப்போ சினிமாவில் பல இயக்குநர்களுடைய உண்மை கதையை படமாக எடுத்த படமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான்,
நாம் சினிமாவில் பயணிச்சுட்டு இருக்கிறப்ப வந்து ஒவ்வொரு இயக்குநருடைய கதையை நம்ம பார்ப்போம். பர்சனலாக நம்ம பண்ணலினா கூட அவங்களோட ஒரு இன்டர்வியூவில் வந்து நான் ஜெயிச்சதுக்கு காரணம் என்னென்னா பின்னால் ஒரு வழி இருக்கும். அந்த வழியை நம்மளுக்கு வந்து இந்த படம் எடுக்கிற ஒரு பெரிய பாலமாக இருந்தது. அப்போ ஒவ்வொருத்தரோட ஒவ்வொருத்தரோட வழிகளை பார்க்க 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 இவங்க ஜெயிச்சதுக்கு காரணம் இந்த வழியை சுமந்தாங்கல்ல, ஃபுல்லாக சுமந்தாங்க, அதனால தான் ஜெயிச்சாங்க இல்லையா?
அதனால தான் வெற்றி உண்மை.
அப்போ வந்து இன்றைக்கி இருக்கிற சினிமாவில் வந்து சில பேர் எல்லாம் ஜெயிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட படம் அங்கீகாரங்கள்லாம் பட்டு எதுவுமே இல்லை, வந்ததும் தெரியல போனதும் தெரியல. ஆனால் அவங்களுக்கு அந்த பேர் மட்டும்தான் இருக்குது. அப்போ அப்படி இருக்கிறப்ப வந்து அப்போ எப்படி ஜெயிக்க முடியும்? அப்போ வழிகளை சுமக்கலை, அவங்க வழிகளை சுமக்கலை. வந்தாங்க, பார்த்தாங்க, பண்ணாங்க, ஓகே நான் ஒரு அப்படின்ட்டு போகிறப்ப வந்து ஜெயிக்கிறதுக்கு வழியே இல்லையே. அப்போ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த படத்தை பார்க்குறப்ப இத்தனை வழிகளை சுமந்துருக்கிறாங்க. ஒவ்வொரு இயக்குநர்களும் இந்த படம் பார்க்குறப்ப கண்டிப்பாக அடா பாவி, இது என்னோட மேட்ரு, இது என்னோட நான் சொன்ன ஒரு பேட்டியில் அந்த கதையை இது நோக்குது அப்படின்றது. ஒவ்வொரு டைரக்டர்களுக்குமே அவங்க பாதை, அவங்க வளர்ந்து வந்தப்போ இந்த சினிமாவில் எப்படியெல்லாம் ட்ராவல் பண்ணாங்க அதெல்லாமே இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் மூலமே காட்டுவோம்.
ஆனால்
அதனால தான் நான் சொன்னேன், இது வந்து சினிமா இயக்குநர்களுக்கு இவர் வந்து அர்ப்பணம் பண்ணியிருக்கார்.
இப்போ நீங்கள் அந்த கதையை எழுதும் பொழுதோ ஏதோ ஒரு இன்சிடென்ட், ஒரு தாக்கம், பலதரப்பட்ட மனிதர்கள் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போனாலும் ஒன்று என் வாழ்க்கையில் நடந்த இந்த ஒரு சம்பவம் தான் எனக்கு இந்த கதைக்கான ஒரு ஆணிவேர், அல்லது அந்த இயக்குனர் வந்து என்னுடைய நண்பர், இந்த சம்பவம் தான் அந்த கதையோட ஒரு கருன்னு இருக்கும் இல்லையா, அது யாரோடது?
எனக்கு வந்து முதல் முதல்ல இதை டைரக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்படி எனக்கு வந்துச்சு அப்படின்னா, நான் ரூம்மேட்டாக இருக்கிறப்ப என் கூட இருந்த நண்பர்கள் எல்லாமே இயக்குநர்கள் தான். ஆனால் அவங்க எல்லாம் பெரிய இயக்குநர்கள் ஆகிறப்ப வந்து இந்த கொட்டாச்சிக்கு நடிக்கிறதுக்கு சின்ன வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. சரி ஓகே, நல்ல பல நண்பர்களே வந்து நம்மளை பற்றி முழுமையாக தெரிஞ்சவங்களே அப்போ நம்மளை நடிகனாக ஏற்றுக்கல கொடுக்கல. அப்போ நம்மளோட திறமையை நம்ம காட்டுறதுக்கு ஒரு எப்படியோ ஒரு இயக்குனர் இருப்பாங்க. நாம் அவங்கள நம்ப வேண்டாம், நம்மளை நம்புகிற இயக்குனருக்கு நம்ம ஓடுவோம்னு சொல்லி போட்டு ஓடுனேன். நான் ஒரு நடிகனாக கொட்டாச்சியாக இன்றைக்கி தெரிஞ்சேன். அவங்களும் இன்றைக்கி ஒரு இடத்துல அங்கீகாரத்தில் இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அவங்க படத்தில் நடிக்கலைன்னா நான் அவங்களோட படத்தில் நடிக்கிற அளவுக்கு நடிகன் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் நல்ல இயக்குனர் அப்படிங்கிற நல்ல ஒரு சிந்தனையாளங்கிறதுக்காக தான் உங்களுடைய கதைகள் எல்லாமே என்கிட்ட விவாதிச்சிங்க. அப்போது ரூமில் இந்த கதை சொல்கிறேன், அந்த கதை சொல்கிறேன், இந்த சீன் எப்படி அந்த சீன் எப்படின்னெல்லாம் எங்கிட்ட எல்லாம் பண்ணுறப்போ வந்து நான் அதுக்கெல்லாம் வந்து கூடலாம் இருந்திருக்கிறேன். அப்போ அதெல்லாமே நேர்த்தி பண்ணியிருக்கீங்க. அந்த படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு, நானும் பார்த்துருக்கிறேன். உங்கள் மனசுக்கு அப்போ தெரியும் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அன்றைக்கி உட்காந்து இவன் சொல்கிறாங்கப்போ வந்து நம்ம கிளியர் பண்ணணும். அதுக்கு இன்றைக்கி நல்லா தேட்டரில் ரெஸ்பான்ஸ் இருக்குங்கிறப்ப அப்போ அவங்களுக்கு அப்போ தெரிஞ்ச ரைட்டுங்கிறப்ப வந்து அந்த விஷயம் ரைட்டுன்னு மக்கள் கை தட்டுறப்போ வந்து அப்போ நான் பண்ணுறது அப்புறம் ரைட்டுன்னு தான் அந்த மக்கள் கை தட்டுவாங்க அப்படிங்கிற பல்ஸை பிடிச்சேன். அதே மாதிரி எனக்கு ஒரே ஒரு டயலாக் வந்து இன்றைக்கி வரைக்குமே என்னோடய இதயத்தை வந்து இறுக்கி பிடிச்சிட்டே இருக்கும்.
எதிர்நீச்சல் படத்தில் நாகேஷ் சார் வந்து மாடிப்படிக்கு கீழே படுத்திருந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு அந்த தட்டை தூக்கிட்டு போய் அந்த வாசக்கட்டை நின்றுட்டு சொல்லுவார், மாது வந்திருக்கேன் அப்படிம்பார். உள்ளேருந்து வாய்ஸ் மட்டும்தான் வரும். அதே மாதிரி ஒரு இருமல் தாத்தாவாக ஒரு கேரக்டர் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதுக்கு எப்படியாவது ஜெயிச்சிருவோம் சினிமாவில். ஆனால் இந்த மாது வந்திருக்கேன் மாது வந்திருக்கேங்கிற அந்த வார்த்தை என்னை அப்படியே இந்த மெட்ராஸில் வந்து ஒவ்வொரு வீட்லையும் நான் குடியிருக்கிறப்போ நான் சேது வந்திருக்கேன் சேது வந்திருக்கிறேன்னு கத்தியிருக்கேன். அதுதான் இந்த படத்தில் கல்லுமரத்தில் சேதுவாக நான் வாழ்ந்து.
ஸோ சேதுவாகவே வாழ்ந்திருக்கீங்கன்னு நல்லாவே தெரியுது. ஸோ நீங்கள் சொன்னது போல் வெற்றிகள் தள்ளி போகும், தவிர்க்கப்பட போவதில்லை. இயக்குனராக நீங்கள் வந்ததே ஒரு வெற்றியாக பார்க்குறேன். பக்கத்தில் பாண்டிசெல்வன் சார் கிட்டத்தட்ட நித்யானந்தா மாதிரியே வந்திருக்கீங்களே, கதையிலே நித்யானந்தா ரோல் எதுவும் கொடுத்துருக்கீங்க.
இல்லை பிரதர், இல்லை இப்போ நான் சொன்னேன், நான் இயக்குனர் சொல்லிட்டேன், இவர் நடிகர்னு சொல்லிட்டேன்.
பரவாயில்ல, நல்ல விஷயமா சொல்லியிருக்கீங்க.
அவரை பற்றி சொல்லணும்னா அவர் தயாரிப்பாளர் இப்போ நடிகராக மாறி இருக்கார். மிகப்பெரிய வில்லத்தனம் பண்ணியிருக்கார் இந்த படத்தில்.
தயாரிப்பாளர் உண்மையாக ஒரு தயாரிப்பாளர் வந்து அதில் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போனது தான், ஒன் வே தான். அதனால அந்த வழி எனக்கும் தெரியும், இவரோட கஷ்டப்பட்ட வழியும் தெரியும். ஸோ இதில் எடுக்கும்போது நாங்கள் பார்த்தீங்கன்னா காலைல வந்து மதியானம் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். சாப்பாட்டுலாம் அவருக்கு டைம் தெரியாது, அது மட்டும் போயிட்டே இருப்பார். பசிக்குதுன்னு கூட இவருக்கும் தெரியாது, அங்கே வேலை செய்கிறவங்க கேமராமேனுக்கும் தெரியாது. ஸோ நமக்கெல்லாம் ஓரளவுக்கு தெரியும், அப்பப்போ கேப் விடுவாங்களா தெரியும். ஆனால் அப்படி தான் இந்த படம் எடுக்கப்பட்டது. வேறு வேறு லெவல். ஒரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பேப்பர்லாம் கிடையாது, அங்கேருந்து ஒரு சீன் சொல்ல இதான். ஸோ அது எனக்கு ரொம்ப நல்லதாக போச்சு. இப்போ சொன்னாங்கடா ரைட்ரா டைலாக் ஓன் டைலாக் போட்டு பெரட்டலாண்டான்ற மாதிரி ஒரு விஷயம். அப்படி ஒரு விஷயம் அந்த படத்தில் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா சும்மா படமாக இருக்காது, ஒரு சினிமாவாக இருக்காது, உண்மையான வாழ்க்கையாக இருக்கும்.
நம்ம சினிமாவை பொறுத்த வரைக்கும் நாம் நல்லதோ கரெக்டோ, நம்மகிட்ட திறமை இருக்கோ இல்லையோ, ஆனால் நம்மளை பார்த்து பொறாமைப்படுறதுக்கு ரெண்டு பேர் இருக்கணும். இவன் என்னமோ பண்ணுறான் அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளை துரத்தணும். அப்போ தான் அவனும் வந்து நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இருக்குங்கிறத நம்புவான். அவனை யாருமே கண்டுக்காம விட்டான்னு வச்சுக்குவேன், கண்டிப்பாக அவனே தோன்றுவான். அவன் வந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு யாருமே அவனுக்கு வாய்ப்பு கொடுக்காத மாதிரி ஆகிடும். நல்லதோ கெட்டதோ நம்மளை வந்து எவனோ ஒருத்தன் துரத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ அவன் ஜெயிச்சிருவான்.
ஆக மொத்தம் கஷ்டப்பட்டவங்கெல்லாம் சேர்ந்து இஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்திருக்கீங்க. அதை நஷ்டப்படாமல் பார்த்துப்பாங்க மக்கள். ஏன்னா நல்ல கதைகளை கொடுக்கும்போது அவங்க அதை ஆதரிக்கிறாங்க எப்பவுமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அப்படி
ஏன்னா இல்லை, எனக்கு நான் சென்னைக்கு வந்த காரணங்கள் வந்து உண்மையிலுமே எங்கள் அம்மா வந்து என்னை எப்படியாவது ஒரு சினிமாவில் நடிகனாக்கணும்னு பார்த்துச்சு. சின்ன வயசில் அப்பா இருந்துட்டாங்க. அப்புறம் அம்மாவும் தவறுனதுக்கு அப்புறமா தான் நான் சென்னைக்கு இங்கே வந்தேன். சென்னைக்கு வந்து நான் அவமானம், அசிங்கம், கேவலம் இதெல்லாமே படுவோம்னு எனக்கு தெரியும். ஏன்னா நம்மளுக்கு சொந்த பந்தமாக இங்கே இருக்குது. நம்மள இல்லை தெரிஞ்ச அட்ரஸ்க்கு அட்ரஸ் கேட்டு வந்திருக்கோம். சென்னை அப்படின்ற மெட்ராஸுங்கிற ஒரு அட்ரஸை மட்டும்தான் நம்ம இங்கே இறங்கியிருக்கோம். இனி முழுக்க முழுக்க நம்மளோட ஊர் தான் இது. இங்கே தான் நம்ம வாழ போகிறோம். பிச்சை எடுத்தாலும் சரி, பிச்சை போடுற அளவுக்கு இருந்தாலும் சரி, நம்ம இங்கே தான் வாழ போகிறோங்கிற ஒரு நம்மளுக்கு ஆசைப்பட்டதை சுற்றி இந்த போஸ்ட் அடிக்கிறான் சினிமா, அதான் கோயில், அதை பார்த்துக்கிறோம் டெய்லி. இந்த படம், இந்த படம், இந்த படம், இதான் கோயில் மாதிரி நம்ம செஞ்சு நம்மளுக்குள்ள பெரிய சினிமாக்காரனா நம்ம ஊரில் இருக்கிறப்போ சென்னை போனாவே சினிமா நடிக்கத்தான் போயிருப்பான்னு நம்புவாங்க. அங்கே என்ன வேலை செய்கிறோம் எது பண்ணுறோன்னு எல்லாம் நினைக்க மாட்டாங்க. இவன் நடிக்கிறாக்கா இங்கே சுற்றிட்டு இருந்தான், மெட்ராஸ்க்கே போயிட்டாயா அப்படிம்பாங்க. அதுவுமே பெரிய குடோனு மாதிரியும் எல்லா நடிகர்களும் டைரக்டர்லாம் அந்த குடோனுக்குள்ளே இருக்கிற மாதிரியும் அந்த குடோனுக்குள்ளே போய் நாமளும் வேலைக்கு சேர்ந்த மாதிரியும் ஊர் வரையும் நினச்சிக்குவாங்க. அப்படியே நினைக்கிட்டோம் அப்படின்ட்டு இங்கே இருக்கிற கஷ்டம் நஷ்டம் இஷ்டம் எல்லாமே இஷ்டப்பட்டு எல்லாமே அலைஞ்சிக்கிட்டு எல்லாம் வந்து இருக்கிறப்போ எல்லாத்தையும் கடக்கிறப்போ எங்கள் அம்மாவோட ஆசையை நான் நிறைவேற்றணும் இல்லையா எனக்கு தெரியல. எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் வந்து என்னை நடிகனாச்சு. நான் பட்ட கஷ்டம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அதுக்கெல்லாமே தீர்வாதான். ஏப்பா நான் என்னோடய ஆசீர்வாதம் மட்டும் இல்லைடா, நான் உனக்கு பிள்ளையாவே பிறந்து நீ பட்ட இடத்துலெல்லாம் நான் உன்னை ஆளாக்குறேன் பாருன்ட்டு என் மகன் எனக்கு பொண்ணாக பிறந்தான். எங்கள் அம்மா எனக்கு பொண்ணாக பிறந்து என்னை எங்கெங்கெல்லாம் வந்து என்னோடய ஆல்பங்கள் வந்து வீசப்பட்டுச்சோ அந்த கம்பெனியில் என்னை வந்து கூப்பிட்டு உட்காந்து பேசினாங்க. சில கம்பெனியில் சில எங்கெங்கெல்லாம் போய் வாசலில் நின்றுருக்கிறனோ, ஏய் டைரக்டர் வராங்க அப்படின்னு ஓடிடுவோம், முக்கில் போய் நிற்போம் செருப்பு இல்லாமல். இப்போ அந்தந்த கம்பெனியில் எல்லாமே வந்து என்னை கூப்பிட்டு அவருக்கு உள்ளே வந்துட்டாரா, முன்னே வந்துட்டாரா, இப்போ வந்துட்டாரா அப்படின்றெல்லாம் கேட்ட கம்பெனி எல்லாமே இன்றைக்கி நான் பார்த்துட்டேன்.
இப்போ அறிமுகம் இல்லாமல் அடையாளம் இல்லாமல் வந்தீங்க. சினிமா அந்த அடையாளத்தை கொடுத்தது. பிறகு உங்கள் பொண்ணால் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கீங்க.
போயிருக்கேன். இந்த நான் எது பண்ணணுன்னாலும் முதல்ல என்னோட உதவி இயக்குனர், என்னோடய கோ டைரக்டர், என்னோட தயாரிப்பாளர் எல்லாருமே என் பொண்ணு தான். அவங்ககிட்ட தான் நான் ஃபஸ்ட்டு டிஸ்கஷன் பண்ணுவேன். இதை பண்ணுவேன், இதை பண்ணி முடிச்சோன்னே இதை எப்படி கொண்டு போகலான்றத உடனே இந்த கதை உருவான உடனேயே ஓடி போய் அண்ணங்கிட்ட தான் உட்காந்தேன். அண்ணா இந்த மாதிரி எனக்கு ஒன்று தோணுதுன்னா இந்த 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 பாதிப்பு எனக்கு ஆள் எல்லாமே நான் காட்ட போகிறேன் இருமல் தாத்தா மாதிரி இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் தான் இருக்கும், அக்கம் பக்கமெல்லாம் இருப்பாங்க. ஆனால் அவன் எப்படியெல்லாம் அவனோட வாழ்க்கையை ஜெயிச்சுக்கிறான்னு பார்ப்போங்கிறத ஒரு கதையை ரெண்டு பேரும் டிஸ்கஷன்ஸ் பண்ணி முடித்த உடனே இதை நான் தனியாக நானே வச்சு எடுக்கிறேன். எடுத்து முடித்த உடனே நிறையா டைரக்டர்கள் பாராட்டுகள் வருது. அந்த பாராட்டுகள் எல்லாமே தன்னம்பிக்கையோடு மட்டும் நின்று போகிற வேண்டாம் கொட்டாச்சி, அவன் ஜெயிச்சு காட்டினாதான் இந்த சினிமாக்காரர்களுக்கு பெருமை சேர்த்தும் அப்படின்னாங்க. இது பெரிய படமாக வந்து
பெரிய படமாக வந்துருச்சு. அது திரையரங்கில் வந்ததுக்கப்புறம் மக்களும் பார்த்துருவாங்க. ஸோ படத்தை யாராவது பார்த்துட்டு முன்னாடி யாருக்காவது காமிச்சிங்களா? ஏதாவது வாழ்த்துக்கள் எங்கே இருந்தாவது வந்ததா? யார் என்ன சொன்னாங்க?
இந்த படம் என்ன பேசியிருக்கு அப்படின்னு இப்போ வந்து மற்றதெல்லாம் நம்ம சினிமாவில் இருக்கிற இயக்குநர்கள் சந்தித்ததை தான் நம்ம சொல்லியிருந்தோமே தவிர, இந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒரு மையக்கருன்னு பார்த்தீங்கன்னா களவு போகக்கூடியது. கனவுகளை கூட திருடி திங்கும் இந்த உலகம் சினிமா உலகம். இது நாளை வாகை சூடினால் உன் நிழலை கூட நிஜம் என்று நியாயம் பேசும். ஒரு கமலஹாசன் சார் மாதிரியோ இல்லை ஒரு ரஜினி சார் மாதிரியோ சாயலில் இருக்கவங்க போனால் கூட ஏ ரஜினி சார் மாதிரி தெரியுது அப்படிங்குவாங்க. நாளைக்கு ஜெயிச்சிட்டாருன்னா கொட்டாச்சி மாதிரி தெரியுதுன்னு நாளைக்கு 4 பேர் பேசுவாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். அதுக்கான மிகப்பெரிய முயற்சியை வந்து இப்போ கொட்டாச்சி எடுத்திருக்காரு. இதில் வந்து கண்டிப்பாக வேற ஒரு ஹீரோ பண்ணியிருந்தா இந்த பெயினை கிரியேட் பண்ணியிருக்க முடியாது. கொட்டாச்சி அதை அனுபவிச்சனால அவர் என்ன உள்ளுக்குள்ளே இருக்கோ அதை வந்து அதை வெளியே கொண்டு வரணும்னா அவரே பண்ணால் தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இவரே வந்து ஹீரோவாக லீட் பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்த்தம்போது பார்த்து முடிச்சதுக்கப்புறமா வந்து பல பேர் பேசினாங்கன்னு சொன்னேன். என் மனைவி என் வீட்டில் வந்து 2 நாள் என்கிட்ட பேசவே இல்லை. என்னென்னா அந்த களவு செய்யக்கூடியவன் நான், இவருடைய கதையை நான் திருட வேண்டிய சூழல் உருவாகும். அதுக்கு வாய்ப்பு அண்ணன் உருவாக்கி தருவார். நாங்கள் ரெண்டு பேரும் வில்லத்தனம் பண்ணியிருக்கோம் இவருக்கு. அதனால் இவர் சொல்ல வந்தார், ஒருத்தன் முன்னுக்கு ஓடணும்னு சொன்னால் அவனை துரத்துறதுக்கு 2 பேர் வேணும். அந்த 2 பேர் துரத்துறது நாங்கள் அதனால தான் நடுவில் உட்கார வச்சிருக்கோம் இப்போ.
அந்த 2 பேர் நீங்க தான், இந்த 2 பேரா
அந்த கல்பேட்ஸ் நாங்கள் 2 பேர்.
அது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த டைரக்டரும் செய்யாத ஒரு விஷயத்த அந்த படத்தில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. யாருமே செய்ய முடியாது. அதை நீங்களே அதிர்ச்சிக்குள்ளே ஐயோ தொடக்கூடாத இடத்துல தொட்டு கரண்ட்டை தொட்டு பார்த்துருக்கோம் நாங்கள்.
இல்லை நம்ம
அது படம் வந்த உடனே தெரியுமோ அல்லது நடுவில் நாங்களே அதை வெளிவிடுவோமோன்னு தெரியல.
இல்லை, எனக்கு சினிமா கதை அப்படின்றப்ப வந்து நம்ம எல்லாத்தையுமே தொட்டு நம்ம சொல்லணும்.
தொற்றுருக்கீங்க? மீன் தொற்று யாரை தொற்றுருக்கீங்கிறது எனக்கு
ஐயோ ஹை வோல்டேஜே தொட்டுட்டோம், அது வேற லெவலில் இருக்கு.
என்னப்பா படக்கூடாத இடத்துல பட்டுருச்சு, தொடக்கூடாத இடத்துல தொட்டுருச்சுன்னு தானா பேசிக்கிறீங்க.
ஆமா,
எனக்கு ஒரு சில கன்ஃபியூஷன்லேயே இருக்கு.
இல்லை உண்மையாக சொல்ல போனால் எந்த ஒரு டைரக்டராலும் அது நிச்சயமாக அந்த மாதிரி சீன் வைக்க மாட்டாங்க.
ஆனா எல்லா டேரக்டருக்குமே மனசுல இருக்கக்கூடிய சீனா
ஆமாம், அவள் எல்லாருமே சந்தோஷப்படுவான், எல்லா டைரக்டருமே சந்தோஷப்படுவாங்க.
எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க.
இல்லை, அதில் இருக்கிறவங்களும் சந்தோஷப்படுவாங்க.
கோடு போட்டிங்களா இல்லை ரோடு போட்டிங்களான்னு பார்த்ததுக்கப்புறம், ஏன்னா படத்துல வந்து இல்லை பல வழிகளை சொல்லியிருக்கோம், பல கனவுகளை சொல்லியிருக்கோம் அப்படின்ட்டு இல்லை இல்லை வேற ஒன்று சொல்லியிருக்கோம்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கும்போது எனக்கு ஏதோ டவுட்டா இருக்கு.
இல்லை, இது
வேற எல்லாம் இவங்க அம்மான்றதை இவரோட கதை தாங்க இது. ஆக்சுவலாக இவங்க அம்மா சாங்ஸ் இவர் மனசில் என்ன வச்சாரோ அதான் பண்ணியிருக்காரு. அப்படி ஒரு சாங்ஸு. அவரும் பாண்டிச்சேரி இருக்காரு, சித்தன் ஜெயமூர்த்தி, சிறந்த பாடல்.
சித்தன் ஜெயமூர்த்தி. எனக்கு இன்னொன்று என்ன அப்படின்னா,
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்கல்ல, அந்த மாதிரி படத்தை கதை இதெல்லாம் அப்புறம் ஒரு பாடல் உங்களுக்கான வாய்ப்பை கெடுத்துருச்சு.
அதுக்கப்புறமா அப்புறம் ட்ரெய்லரை காட்டினேன், என்னை தூக்கி சுற்றிட்டார். ட்ரெய்லரை பார்த்தோன்னே என்னை தூக்கி சுற்றுனார். இன்றைக்கி படமாக பார்க்குறப்ப நான் என்னென்னமெல்லாம் சினிமாவில் செய்யணும் பண்ணணுன்ட்டு ஒடியாந்து இருக்கிறேனோ அதெல்லாமே இந்த ஒரு படம் சொல்லிடுச்சு கொட்டாச்சி. எனக்கு இதுதான் வேணும், இதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் அந்த சினிமாவில் திறமையானங்களை கொண்டு வருவேன்னு சொல்லி போட்டு அவரோட ஆசை.
இல்லை
இந்த படம் வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்கும்
சமீபத்தில் நம்ம காமெடினா இருந்த சூரிய அவர்கள் ஹீரோவாக மாறும் பொழுது எல்லாருமே இவருக்குள்ள இப்படி ஒரு பரிணாமமாக பார்த்தாங்க. அந்த மாதிரி இப்போ கொட்டாச்சி அவர்களை பார்க்கும்போது ஒரு காமெடியனா எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த படம் ஒரு இயக்குனராக பேசும்.
கண்டிப்பா
கண்டிப்பாக. எனக்கு நான் சின்ன ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் பண்ணுறப்போ எல்லாம் காமெடி பண்ணுறாங்களோ, நம்மளை வேணும்னே கலாய்க்கிறாங்களோன்னெல்லாம் நான் நினைப்பேன். நான் உண்மையை தான் சொல்லியிருக்கேன். சில விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு சினிமாவோ எதையுமே நான் சொல்லாமல் ஒரு உண்மையான ஒரு வாழ்வியலை வந்து ஒரு 10 நிமிஷத்துலையோ 5 நிமிஷத்துலையோ எல்லாம் சொல்லுவேன். பெரிய பெரிய இயக்குநர்கள் எல்லாமே எனக்கு கால் பண்ணுறப்போ காலையில் பார்க்குற இங்கிலீஷ் பேப்பரில் வருது, அது ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான் நான் பண்ணேன், இது எதுக்கு இவ்வளவு அழுத்தமாக பேசுகிறாங்க, இது எல்லாத்துக்குள்ளேயும் ஓடின விஷயந்தான் நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்துருக்குறோம் அப்படின்னு நல்லா நினைப்பேன். இருக்கிறப்போ கமெண்ட்ஸ் வருது பார்த்தீங்களா, கேமரா ஏன் இது நீங்கள் சொல்கிறது பண்ணுறது எல்லாமே ஒரு பால் மகேந்திரா மாதிரி இருக்குது, நீங்கள் அடுத்தது ஒரு வெற்றி மாறன், நீங்கள் ஒரு பாலா சார் எப்படி இந்த பயணிக்கிறாரோ அந்த மாதிரி ஒரு சினிமாவில் எங்களுக்கு ஒரு பெரிய பாலா சார் கிடைப்பார். இப்படி எல்லாமே எந்த ஒரு ஏறுனே தெரியாது. என்னோடய ஷார்ட் ஃபிலிம்லெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். நான் வந்து மியூசிக் இல்லாமல் எங்கே ஒரு தண்ணிக்குள்ளே கல் போட்டோம்னா மைக்கை கொண்டு போய் செல்ஃபோனை வச்சு அங்கே அந்த தண்ணிக்குள்ளே கல் போட்டு சவுண்ட் எடுக்கிறது, செல்ஃபோன் ரெக்கார்டிங் வச்சுட்டு அந்த பில்லுக்குள்ளே ஃபுல்லாக ஓடுறது, இந்த மாதிரி சவுண்டுகள் எல்லாமே அங்கேயே நான் ரெக்கார்ட் பண்ணி ஒரு லைவாகவே அந்த மியூசிக்கை கொடுக்குறப்ப தான் 5 நிமிஷம் சுகத்துக்காக அம்மா சில சில பேர்கள்லாம் வந்து கற்பை வந்து கருப்பு கவரில் கட்டி தூக்கி போட்டு போயிடுறாங்க.
லைவா
அவங்கள பற்றி எல்லாம் நீ முழுசாக வந்ததுக்கப்புறம் அம்மா யாருன்னு நான் கேட்டால் தூக்கி வளர்த்தணும், எனக்கு யாரா அம்மான்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் அவர் படமாக எடுத்தேன். அந்த பையன் அனாதை, இவரும் அப்படி தூக்கி போட்டவர் தான். எனக்கு ஒரு பேரன் கொல்லி வைக்கிறதா போதும். ஆனால் வளர்ந்ததுக்கப்புறமா அம்மாரு அம்மாருன்னு கேட்பறப்ப கற்பு கவரில் தூக்கி போட்டு போனவை பற்றி மூதேவி என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்லுவேங்கிறது ஒரு காது கேட்காத செகுடன் பேசுகிற தாத்தாவோட வழி அது. இறை மகன்ட்டு எடுத்தேன். இதுக்கு வந்து இவ்வளவு கமாண்ட்ஸுக்கு இவ்வளவு இதெல்லாம் வர்றப்போ தான் எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை வருது.
இல்லை, இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். இவர் வந்து இன்றைக்கி இருக்கிற கமர்ஷியல் வேர்ல்டில் இன்றைக்கி வந்து வழிகளை பற்றி இவர் பதிவு பண்ணுறது வந்து பல டைரக்டர்ஸ்னால் பண்ண முடியாது. எல்லாமே வந்து சினிமாக்கிட்ட ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போகும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு நம்ம சொல்லுவோம். இல்லை அவங்க கரெக்ஷன் ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே பண்ணிக்கிறோன்னு சொல்கிறேன். ஏன்னா வாய்ப்பு கொடுக்க போகிறாருங்கிற இன்டென்ஷன். முழுக்க முழுக்க இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஃபஸ்ட்டு இவரே எல்லா செலவுகளும் பண்ணி படம் பண்ண ஆரம்பிச்சிட்டார், பாடல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இதை வந்து பாடல் ஒருத்தர் பார்த்தோன்னே இது முழுக்க முழுக்க இந்த படம் என்னோட படமாக இருக்குன்னு சொல்லிட்டு மொத்தமாக இவர்கிட்ட கேட்குறாருன்னா அவர் யார் தெரியுங்களா? மாமனிதன் ஒரு படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணவர். ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கண்டிப்பாக தெரியுமா தெரியாது, மக்களோட பல்ஸ் தெரியும். அவர் இதை கேட்குறாருன்னா அதில் என்ன வழி இருக்குங்கிறத ஆடியன்ஸ் இப்போ இதை பார்க்குறவங்க கூட புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த படத்தை பார்க்காம இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் பார்த்துருவாங்க. பார்த்துட்டு போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸை போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க. காரணம் அதில் இவர் கொடுத்துருக்கிற வழி அந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லுவார்.
கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படமாக அது அமையும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி இருக்கிறவங்களும் சரி, அடுத்தது வரப்போகிறவங்களும் சரி, சினிமாவில் இத்தனை வழிகளை சுமந்தாங்களா, அப்போ நாம் இதெல்லாம் ஒன்றுமே பண்ணாமல் ஒரு சினிமாவை நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இதுக்கப்புறம் எவ்வளவு நம்மளை சுமையை வந்தாலும் அதெல்லாம் தாங்கிட்டு நல்ல சினிமா எடுக்கணுங்கிற ஆசை வந்துடும்.
கண்டிப்பாக நீங்கள் சொல்லும்போது டக்குனு எனக்கு ஒரு டைலாக் ஞாபகம் வந்துச்சு. நிராகரிக்கப்பட்டாலும் ஒரு நாள் நீ வெல்வாய், அன்று உன் கதையை சொல்வாய் அப்படிங்கிற ஒரு டைலாக் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
Yes yes yes.
அதுபோல் அந்த படத்தில் நீங்கள் சொல்லியிருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
இப்போ என்ன அப்படின்னா, நம்ம ராசுமதுரன் சார் மாயாண்டி குடும்பத்தார் தான் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதுக்கு முன்னால் சூப்பர் குட்டில் ஒரு படம் ஒன்று பண்ணார் பிரசாத்தை வச்சு. அந்த படம் ஓடலை. ரொம்ப நாள் வெயிட் பண்ணார், ரொம்ப காலம் வெயிட் பண்ணார், ரொம்ப வருஷங்கள் அப்படியே போக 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 அவரை தன்னை தெரிஞ்சுக்கிட்டார். நம்ம இந்த படம் எடுக்க வரல, நம்மக்கிட்ட ஒரு ராசு மதுரவன் ஒரு உள்ள ஒரு நல்ல ஒரு இயக்குனர் இருக்கான். நம்ம என்ன படம் எடுக்க வந்தோமோ, நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆனதோ நம்ம காமெடியோ அதுவோ இதுவோ எல்லாம் நம்மகிட்ட விரும்பலை. நாம் வந்து ஒரு உண்மையை சொல்ல வந்தவன். நாம் இனிமேல் பொறுமையாக கரெக்டான படத்தை எடுக்கணும்னு எடுத்தது தான் மாயாண்டி குடும்பத்தார். இன்றைக்கி மக்கள் மனசில் போய் நினச்சிங்களா இல்லையா? அது மாதிரி தான் என்றைக்கு நம்ம ஒரு இயக்குனர் நம்ம இதுக்கு தான் வந்தோம் அதுக்கு தான் வந்தோன்ட்டு ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்று பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் அடிகளெல்லாம் பட்டாலும் தீர்க்க சரியான ஒரு அடுத்தது வர்றப்போ உட்காந்துருவாங்க.
அப்படிதான் மாறுறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இவர்கிட்ட இயக்குனராக இவர் இருக்கும்பொழுது உங்களை என்ன பாடாப்படுத்தினார்?
நான் தான் சொல்லிட்டேனுங்க.
இல்லை நீங்கள் பாடாப்படுத்திருப்பீங்கன்னா எனக்கு
நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்துருவார் அப்படியே ஆரம்பித்து 12 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா சாப்பாடு டைம்லாம் மறந்துடணும். அது மாட்டும் போயிட்டு இருக்கும். டைலாக் பேப்பர் எங்கடா எதை கேட்போம், அதெல்லாம் பார்த்துக்கலாம் அதெல்லாம் பார்த்துக்கலான்னு. என்னடா அது நமக்கு கொஞ்சம் தகராறாச்சே அப்படின்னு பார்ப்பா அப்படியே சொல்லுவார். ரொம்ப சௌகரியமாக போச்சுலான்ட்டு வேறு லெவல். உண்மையாகவே சொல்லப்போனால் எனக்கு பார்த்திபன் சார் ஒரு நல்ல நண்பர். அவர் அந்த ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை எடுத்து அவர்கிட்ட காட்டினோடனே நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னோடனே நான் வந்து சொல்லிட்டேன், இப்போ இது படத்தை படமாக எடுத்துடலாம்ப்பா அப்படின்ட்டு.
இல்லை, எல்லா பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ் எல்லாம் வந்து இவர் பண்ண அண்ணன் சொன்ன மாதிரி ஆரம்ப காலத்தில் நாங்கள் செய்ய ஒரே ஒரு விஷயந்தான் இவருக்குள்ளே இருந்தது வந்து ஒன் மேன் ஷோன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆன் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மோனோ ஆக்டிங்னு சொல்லுவாங்க. அந்த மோனோ ஆக்டிங்கில் ஒரு கதை சொன்னார். வேறு யாருமே இருக்க மாட்டாங்க, ஆடியோ வாய்ஸ் வரும், அதுக்கு ரியாக்ட் பண்ணுறது தான். முழுக்க முழுக்க இவர் ஏன் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து அந்த இது வச்சுருந்தாங்க. எங்கேயுமே யாருமே அதிகமாக கூட்டம் சேர்த்த முடியாது, ஷூட்டிங்க்கு ஆட்கள் அதிகமாக எடுத்துக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம பெரிய பொருட்செலவு இல்லாமல் நானே நடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்கிறார். அந்த படம் வந்து இப்போ அது இன்ஸ்பிரேஷனாக இல்லை வந்து அவரே பண்ணணும்னு நினச்சாலும் தெரியல, பார்த்திபன் சார் அதே மாதிரி ஒத்த செருப்புன்னு ஒன்று பண்ணுறாரு. அது உலகம் ஃபுல்லாக பேசப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி இவர் பண்ணி காட்டினது தான் வந்து எனக்கு பெரிய ஆச்சரியமே. அது வந்து இன்றைக்கி வந்து மக்களால் கொண்டாடப்பட்டது. அதுக்கப்புறம் தான் அதையே வந்து அண்ணா சொன்னபடி அதை படமாக பண்ணணும்னு சொன்னதுக்கப்புறமா ஆரம்பித்தாங்க. ரியலாகவே பார்த்தீங்கன்னா கொட்டாச்சிக்கிட்ட இருக்க ஒரு இது என்னென்னா, இவர் அண்ணா சொன்னாங்க இல்லைங்களா, வந்தால் மறந்துடுறாரு அப்படின்னு. ஆர்டிஸ்டாக இருந்தனால ஆர்டிஸ்டோடைய பல்ஸை பிடிச்சிக்கிட்டு இந்த இடத்துல மிஸ் பண்ணோம்னா நாளைக்கு இதை ஷூட் பண்ணான்னு நினச்சா என்ன ஆகும்னா ஒருவேளை இந்த ஸ்விங் மாறிடுமான்னு சொல்லிட்டு அப்படியே ரெகுலர் அப்படியே போகலாம் அப்படியே போகலான்னு சொல்லிட்டு எங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. ஏன்னா நாங்கள் எல்லாம் ரெகுலர் ஆர்டிஸ்ட் கிடையாது. ஸோ எங்களுக்கு வந்து எங்களுக்குள்ளே ஒவ்வொரு தாகம் இருக்கும்ல, இவரு கூட சப்போர்ட் பண்ணணும்னு மட்டும்தான் யோசிச்சுமா தவிர எங்களுக்கு இந்த டைமு இதெல்லாம் இல்லை. அந்த ஸ்விங்லேயே போவாங்க. அண்ணன்லாம் மிரட்டியிருக்கார் படத்தில்.
ஆனால் இல்லை இன்னும்
எப்படி மிரட்டியிருக்காருன்னா இவர் வந்தாவே வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் பயம் வரும்.
என்னங்க அவர் போட்டிருக்க காஸ்டியூம்லாம் வந்து அந்த சின்ன வயசுல நான் குழந்தை ஜண்டா ஜண்டான்னு பயம் அந்த மாதிரி கேட்டு அவரை போய்
இல்லை நான் வந்து தமிழ் சினிமாவில் வந்து நான் கஷ்டப்பட்டு இருக்கிறப்ப வந்து ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் இது இப்படியே இருந்திருந்தார் அவர். அவர் புல்லட் இருக்கும். முதல்ல அவர்கிட்ட தான் நான் போகிறேன். நான் நடிச்செல்லாம் காட்டுறேன். அவர்கிட்ட பார்த்தோன்னே இவர் படம் பண்ணுனாரா பண்ணலையா நல்லா நமக்கு தெரியாது. ஆனால் அவர் பார்த்தா ப்ரொடியூசர்னு சொன்னால் எல்லாரும் நம்புவாங்க. அதுக்கு காரணம் நல்லா நகைக்கெல்லாம் போட்டிருப்பார், இதெல்லாம் பண்ணியிருப்பார். அவர் உட்கார்றது என்ன எங்கே யார்கிட்ட வந்தீங்க அப்படி இப்படியெல்லாம் இருக்குமா? நாங்கள் சார் அப்படியே விழுந்துருவோம். எதாவது பேசுனா டேய் ரெண்டு டீம் ஆகிட்டு அப்படிப்பா அந்த நகை இதுதான் ஆடும், இது ஆடும், சிலு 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 சிலக்கு அப்படி உழுக்கு உழுக்கு நமக்கு அப்படியே அது மேலேயே ஒரு மரியாதை வந்துடும். அதனால அவர் கண்டிப்பாக நம்மளை வச்சு ஒரு உயரத்துக்கு கொண்டு வந்துடுவார் நம்பிக்கை வந்துடும். அங்கேயே கிடப்போம், ரேஷன் கடை அரிசி நம்மளை வச்சுட்டு கொத்தனாரே இல்லாமல் வீடு கட்டுறது
படம் பண்ணிடுவேன்னா அவர் உங்களை பண்ணிடுவார் மொத்தமா.
அப்படி இருந்தது. கடைசியில் அவர் ஒன்றுமே பண்ண மாட்டாருங்கிறது தெரிஞ்சது. ஆனால் அவர் கூட ஒரு ஆள் இப்படியே ஒரு ஆள் இருந்தாப்புல. நிறைய சினிமாக்களை வந்து நியூஸ் பேப்பர்களை பிட்டு பேப்பரெல்லாம் படிச்சுட்டு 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 வந்து பக்கத்தால் உட்காந்துட்டு அந்த துணுக்குகளை சொன்ன உடனே அவர் அப்படின்ட்டு அடுத்த வாரவங்கிட்ட இவர் படித்த மாதிரியே பேசுவார் ப்ரொடியூசர். இன்னைக்கு வந்து என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு அவர் பேசுவார்.
இப்போ எங்கள் ரெண்டு பேர்த்து கேரக்டர் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த ஹீரோ அந்த ஹீரோனி அப்படின்ட்டு இந்த பேப்பரில் வந்திருக்கும். இவர் படிச்சிருப்பார், ப்ரொடியூசர்கிட்ட இவர் சொல்லியிருப்பார். ப்ரொடியூசர் தான் அதை படித்த மாதிரிக்கே எல்லாம் சகஜம் தானே இன்னைக்கு கூட போடுறோமா பார்த்தியா அப்படின்னு அவர் பேசுவார். நமக்கு வந்து உட்கார்ந்து இவங்கள மாதிரி ஒரு சினிமாக்காரர்கள் யாருமே இருக்க மாட்டாங்களா சாமின்னு தோணுமா? இவங்க தான் நமக்கு வேணும்னு சொல்லி போட்டு நம்ம ஒரு கதையை கொண்டு வந்து டங்கி நாங்கள் சொல்கிறப்போ இதை பண்ணலாங்கிற ஆசை அவங்களுக்கு வரும். ஏன்னா இவனெல்லாம் அடித்து போட்டால் ஏக்கருக்கு யாரா இருக்கா அப்படிங்கிறத அவங்க நல்லா நம்மளை பரிசு பிடிச்சிக்குவாங்க. அந்த கூட ஒருத்தர் துணுக்கள் படிச்சுக்கிட்டு சொல்லிகிட்டே இருக்காரு பார்த்தியா, என்றைக்கோ ஒரு நாள் நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்துட மாட்டாரா அப்படின்னு. ஆனால் அவருக்கு வந்து தோணிடும் என்னென்னு, எவனவங்கிட்டையோ கதையை கேட்டு அதை பண்ணுற இதை பண்ணுன்ற கூடவே இருக்கிற செவ்வாழை என்ன தெரியும் உனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கேரக்டர்.
ஏன்
கடைசி வரைக்கும் எப்படியாவது ஒன்று பண்ணிடலாம்னு நினைக்கும் இந்த கேரக்டரு. இவனை விட இவனை சும்மா துடுக்குற மாதிரி வச்சுக்குவோம், வேறு ஏதாச்சும் பெருசாக பண்ணுவோன்ட்டு அந்த நினைக்கிற கேரக்டரு. இவங்கிட்ட நம்ம மாட்டிட்டுமே இங்கிருந்து நம்ம விடுதலையாகி நம்ம தன்னம்பிக்கை ஜெயிச்சிருவோங்கிற ஹீரோ கேரக்டர். இப்படி ஒரு படம். இதுக்கு பின்னால் வந்து ஒரு பெரிய வழி.
எனக்கு ஆக மொத்தம் தெரிஞ்சிருச்சு உங்கள் ரெண்டு பேரோட கேரக்டர் என்ன அப்படிங்கிறது. அவர் ரியல் லைஃப்பில் அனுபவிச்சாதான் உங்களை கேரக்டராக போட்டு எடுத்துட்டார், அதை மட்டும் தெரிஞ்சு போச்சு. இதே நீங்கள் பேசும்போது தான் சொல்லிருந்தீங்க நேரம் போகிறது தெரில, நேரம் போகிறது தெரியல. உண்மையாவே எங்களுக்கு நேரம் போகிறது தெரில, அப்படியே போயிருச்சு. ஸோ இதே மாதிரி படம் பார்க்குறவங்களும் நேரம் போகிறது தெரியாமல் முழு நேரம் படத்தை என்ஜாய் பண்ணுவாங்க நம்புறேன். ஸோ படத்தை தேட்டரில் பார்ப்போம். எனிவேஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள். நன்றி பிரதர்.
சூப்பர் சூப்பர்.
நன்றி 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 நன்றி.
படத்தை பற்றி முழுமையாக எல்லாத்தையும் சொல்ல வாய்ப்பு கொடுத்தது உங்களுக்கு மனமார்ந்த நன்றி.